ஹாய், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கிளம்பிலாம் இல்லை, காலைல கிளம்புனது தான். அப்படியே வந்து நாங்கள் திருவிழாக்கு போக போகிறோம். அணைக்கட்டு கோயிலில் திருவிழாவாக அங்கே வந்து சின்ன கோயிலாக இருந்தாலும் பெருசாக நடக்கும். எல்லாருமே வந்து கூட்டம் கூட்டமாக ஆளுங்க இருப்பாங்க. நம்ம அந்த இடுக்கல்ல போய் இவங்க வந்து வேணான்னு சொன்னால் கூட நம்ம கேட்கக்கூடாது. அங்கே என்ன தான் நசுங்கினாலும் சரி, அடிபட்டாலும் சரி, நம்ம போயே ஆகணுன்ற விடாமுயற்சியோடு இருக்கணும். நாங்கள் இப்போ நம்ம யார் யார் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குடும்பக்கார அத்தை, அவங்களோட பையன், நம்ம சுஜன், லட்சு, பரிதாபமான நான்
அட எங்க அப்பா வழி இது புடிச்சிட்டா.
பூச்சி அங்கே கட்டி வச்சுங்க.
ஏங்க எல்லாம் போய் சொல்றாங்க.
அதுக்கப்புறம்
வீடியோவில் தாங்க நாத்தனார் கொடுமை, நிஜத்தெல்லாம் அவதாங்க என்ன கொடுமை பார்த்தீங்களா?
பொய் பொய் பொய், நீங்கள் பார்ப்பது உண்மை உண்மை உண்மை.
உண்மை உண்மை உண்மை. இதுக்கு முன்ன கீழே கமெண்ட் பண்ணுங்க யார் யார் வீட்டில் நடக்குதுன்னு.
ஓகே, இப்போ வந்து நம்ம எல்லாருமே சேர்ந்து அங்கே போயிட்டு அங்கே சில வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் வந்து இப்போவே மூஞ்சி மூ அப்படியே ஐயோ அங்கே போனால் என்ன செலவு வைக்க போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு மைண்டில் ஓடிங்குது, எவ்வளோ செலவு பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவரையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நம்ம எப்படியாவது அங்கே போய் சேர்ற வரைக்கும் அமைதியாக போகணும். இல்லைன்னா ஏதாவது பேசினா நிறுத்திடுவாங்க இங்கேயே. அதனால வந்து நம்ம அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். என்னெல்லாம் வாங்கலாம், என்னெல்லாம் சாப்பிட்லான்றதெல்லாம் அங்கே போய் யோசிச்சுக்கலாமா?
பாய், அங்க போய் சந்திப்போம்.
எப்போவுமே நான் சொல்கிறது தான், அங்கே வந்து உங்ககிட்ட நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உங்ககிட்ட வந்து பேசுனாங்கன்னா, ஹாய் லட்சு,
ஹாய் ஆண்டி, நல்லா இருக்கேன் ஆண்டி.
எப்படி இருக்க, சூப்பராக வீடியோலாம் பண்ணுறியே, All all the best, நல்லா பண்ணுங்க என்ன.
Thank you aunty. Okay aunty.
ம், அப்படி தான் சொல்லணும் சரியா?
Okay aunty.
ஏய் ஆண்டி இல்லை அம்மா, யாராவது பேசுனா சொல்லணும். அதே மாதிரி வந்து அப்பா கிட்ட காசு இல்லை, அங்கே வந்து இது வேணும் அது வேணும் கிட்ட அடம் பிடிக்கக்கூடாது, அழக்கூடாது, அந்த கூட்டத்தில் எங்கேயும் தொலைஞ்சு போகக்கூடாது. அம்மா கூட அப்பா கூட மட்டும் தான் இருக்கணும். ஓகே, இப்போ சுஜன், சுஜன் சுஜன் யாராவது வந்து உங்ககிட்ட ஹாய் சுஜன், நல்லா இருக்கியா, சூப்பராக பண்ணுறியே,
ம் ஆண்டி நல்லா இருக்கேன். Thank you aunty.
இந்த சாக்லேட்.
அப்பா அம்மா கிட்ட கேட்டு வரேன்.
ஓகே சூப்பர் சுஜன், நல்லா பண்ணுங்க, all the best.
Thank you aunty.
Okay super, இப்படி தான் பண்ணோம். அதே மாதிரி அப்பா கிட்ட காசு கிடையாது, அது வேணும் இது வேணும் அடம்பிடிச்செல்லாம் கேட்கக்கூடாது. அப்பா வாங்கிக்கிறத வாங்கி கொடுக்குறத நீ வாங்கிக்கணும். Okay okay done.
Okay done.
Okay போலாமா? ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம மருதாணி தான் வச்சிட்டோம். இது ரொம்ப நைன்டிஸ் கிட்ஸோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு மருதாணி இது.
இந்த பூ வச்சுக்கோ, இந்த பூ நல்லா ஏய் இந்த பூ வச்சுடி,
இந்த பூவா? ஏன் குட்டியாக இருக்குது, இங்கே தான் வரும்.
அதெல்லாம் ரவுண்டா வேணுமா?
ஆமாம், ரவுண்ட் இல்லைக்கா.
நைஸ்.
நானும் லட்சம் வச்சோமா, அவங்களும் வச்சுக்கணுன்ட்டு ஒரே அடம் பிடிக்கிறாங்க. எனக்கு சொல்லும் போது சின்னதாக வெயினாங்க, அவங்களுக்கு அடை அச்சு வச்சு பார்க்குறாங்க எது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு. லட்சுக்கு அழகாக இருக்குல்ல? என்ன ஏதாவது ஜூஸ் கீஸ் குடிக்கும் போது ஒரே சிவப்பு சிவப்பாக இருக்கும் போது.
இல்லையே, காஞ்சிச்சு.
எனக்கு ஃபர்ஸ்ட் வச்சிருந்தேன்.
ஏய், அதிசயமா இருக்கு நீ வச்சது. ஒரு வழியாக மருதாணி வச்சுட்டு போகணுமா. நம்மளோட சப்ஸ்கிரைபர் இந்த வாட்டி ரொம்பவே நிறைய பேர் வந்திருந்தாங்க. இங்கே வந்து நீங்கள் தானே கவி, உங்களை நான் பார்த்துருக்கேன், நீங்கள் பேசுறது நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணுறது நல்லாயிருக்கும்னு ரொம்பவே அவங்களோட அன்புக்கு என்னை வந்து பதிலே சொல்ல முடியலங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான் வந்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த கூட்டத்துலேயே கூட நம்ம தொலைஞ்சே போக வேண்டியதே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே நம்மளை தெரிஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து தைரியமாக போகலாம். ஏன்னா குழந்தைங்களே வந்து ரொம்ப அழகாக அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாரு கூடவும் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சந்தோஷமாக பேசிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சாமி கும்பிடலான்னு போனாங்க. அங்கே போனால் செம்ம கூட்டமாக இருந்தது. அந்த கூட்டத்துலேயே நிறைய பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருந்திருந்தாங்க. அவங்க கிட்டலாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சுக்கிட்டு வெளியே வந்தோமா. நம்ம சுஜன் வைக்காம அப்படின்னு நின்னுட்டு இருக்காரு. என்ன காரணம்னா நம்ம சுஜனுக்கு பயங்கரமான தூக்கம், தூக்கத்துலேருந்து எழுந்தாரா அவருக்கு தெளிவே இல்லைங்க. ஆனால் அந்த குங்குமம் போட்டு வச்சவொடனே ரொம்பவே அழகாயிட்டாருனாரு பாருங்களேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பிரிட்ஜு கட்டுறதுனால நிறைய கடைங்களே இல்லை, எங்களால் எதுவுமே வாங்க முடியல. அதுதான் ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் குட்டி குட்டி குழந்தைங்களாம் எங்களை கண்டுபிடிச்சி நீங்கள் கவி ஆண்டி தானே, லட்ச சுஜனோட அம்மா தானே அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அவங்க குழந்தைங்களோட அந்த அன்பும் அவங்களோட ஞாபக சக்தியை பார்க்கும்போது பரவாயில்ல, இந்த அளவுக்கு என்ன ஞாபகம் வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஹஸ்பண்டு கூட கேட்டு அண்ணா ஜெகன் அண்ணா தானே அப்படின்னு சொல்லிட்டு பேரோட ரொம்ப கரெக்டாக சொல்லும் போது அவருக்கே ஒன்றும் புரியல, என்ன கூட தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சுஜனை கொஞ்ச நேரம் விளையாட்டு காமிச்சு வெறுப்பேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் மறுபடியும் போய் சாமி கும்பிடலான்னு போனேங்க. அங்கே போன பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டில் கட்டி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி நான் போன வாட்டி ஒரு கோவிலில் பண்ண மாதிரியே தான் இந்த வாட்டியும் இந்த குழந்தைங்க இந்த தொட்டில் கட்டியிருக்க எல்லாருக்குமே வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே இருந்த ஊஞ்சலில் உட்காந்துட்டு இருந்த சாமியை வந்து நான் ஆட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் சுஜனுக்கு லட்சுக்கும் என்ன வேணும்னு கேட்டால் எனக்கு வந்து பொம்மை வேணும், கன்று வேணும், அது வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டாக்டர் செட்டு, கிச்சன் செட்டு, சுஜனுக்கு வந்து கன், இது எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.